பண்ணி அவங்களுக்கு சொல்லிடலாம். உடனே அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் போயிடும். அப்புறமேட்டு கூகுள் பத்தி நான் சொல்றேன். கூகுள் வந்து ஏதாவது இப்போ ரெஃபர் பண்ணணும்னா அவங்க வந்து கூகுளில் வச்சு நம்ம ரெஃபர் பண்ணிக்கலாம். இதே வந்து நம்ம புக்கை ஒரு ஒரு இதாக போயிட்டு ஒரு ஒரு இதுக்கு போயிட்டு நம்ம போய் புக்கை எடுத்துட்டு போய் தேவையில்லை. நம்ம ஃபோன் கையில இருந்துச்சுன்னா அந்த ஃபோனை பார்த்தே நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா ரெஃபர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து நம்ம வெளியூர்ல நம்ம சொந்தக்காரங்க அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா ஃபோன் இருந்துச்சுன்னா வீடியோ கால் வச்சு நம்ம பேசிக்கலாம்.
அவ்வளோதானா? இத்துடன் உரை முடிகிறதா? ஓகே, போகலாம். ம்.
அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னன்னா, சமூக வலைதளங்களை பற்றிய தீமைகளை பேச வந்திருக்கேன். அவங்க சொன்னாங்க, எல்லாருமே பக்கத்து ஊர்ல எல்லாம் வீடியோ கால்ல பேசுவாங்க அப்படின்னு. வீடியோ கால் நம்ம டக்குன்னு சில சமயம் நம்ம ஆன் the ஸ்பாட்ல தான் நமக்கு நெட்டு தீந்துரும். நமக்கு அப்பதான் சார்ஜர் இல்லாம போகும். அதனால நம்ம சில சமயம் பேச முடியாது. இதே நம்ம கூகுள்ல போய் பாக்குறேன்றாங்க. நம்ம வந்து லைப்ரரி அப்புறம் நிறையா நோட்ஸ் அந்த மாதிரி நம்ம எடுத்து பார்க்குறப்ப இன்னும் நமக்கு நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஆனால் இவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, கூகுளில் போய் நான் பார்ப்பேன். கூகுளில் போய் பார்த்தாக்கா நம்மளுக்கு வந்து அது அப்போ தான் நம்ம ஒன்று தேட போவோம், ஆனால் அது ஒன்று வந்து கிடைக்கும். அப்போ தான் சுற்றிக்கிட்டே இருக்கும். நம்ம தேடுறது நமக்கு அவ்வளோ கிடைக்காது. அதனால நம்ம புக்கில் தேடுறது அவ்வளோக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அப்புறமா இன்னும் நம்ம நல்லா அவங்க வந்து ஃபோனு அந்த கம்ப்யூட்டராக பார்த்தாக்கா அவங்களுக்கு வந்து விஷன் ப்ராப்ளம் வரும். அப்புறமேட்டுக்கு அவங்களுக்கு இன்னும் சர்ஜரி பண்ணுற அளவுக்குலாம் நிறையா அவங்களுக்கு வந்து போகும். அதனால வந்து அவங்க அவ்வளோக்கு நம்ம வந்து ஃபோன் பார்க்கறத அவாய்ட் பண்ணிக்கணும்னு சொல்லிக்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ரீனா முஸ்லிம்க்கு அகேன்ஸ்டா வந்து பேசுறேன். அவங்க வந்துட்டு சொல்றாங்க, ஃபோன் பார்த்தா கண்ணு வந்து போயிரும்னு சொல்றாங்க. அதே ஏன் ரொம்ப நேரம் ஃபோன் பார்க்குறீங்கன்னு தான் நான் கேட்கிறேன். கொஞ்ச நேரம் ஃபோன் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். பேக் பெயின் வரும்னு தெரியும். கொஞ்ச நேரம் ஃபோன் பார்த்துட்டு வாக்கிங் பண்ணிட்டே வந்துட்டு நம்ம ஃபோன் பார்த்தா நம்மளுக்கு அவளுக்கு பேக் பெயின் வராது. நீங்க லாக்டவுன்ல இருக்கிறப்ப கூட ஆன்லைன் கிளாஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா வீட்டில் இருக்கிறப்ப ஸ்கூல் வந்து அப்போ லாக்டவுன் ஸ்கூல் வந்து ஓப்பனாக இல்லாமல் இருக்கிறப்ப அப்போ வந்து ஆன்லைன் கிளாஸ் தான் ஸ்டூடெண்ட்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ வந்து சொல்கிறாங்க, கையில் மணி வச்சுக்கிட்டா ரொம்ப வந்து காணா போயிடும், ஏன்னா எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அதே ஜிபேன்னு ஒன்று கொண்டு வந்து ஜிபே மூலியமாக நம்ம அந்த மணியை வந்து சேஃபாக வந்து வச்சுக்கலாம். இப்போ ஃபுட்டு சில பேர் வந்து வீட்டுக்கு வந்து ஒர்க்குக்கு போயிட்டு நைட்டு லேட்டாக தான் வருவாங்க. நம்மளால சமைச்சிட்டு இருக்க முடியாது. நைட் டியூட்டி போனாங்கன்னா லேட்டாக தான் வருவாங்க. அதே வந்து நம்ம ஆர்டர் பண்ணிட்டோம்னா சீக்கிரமாக வந்து நம்ம வீட்டுக்கு கொடுத்துருவாங்க. நமக்கு தேவையான ஃபுட்டை நம்ம நினச்சதை அவங்க வந்து கொடுப்பாங்க. இப்போ நம்ம போய் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு தெரியாத பிளேஸ்ல போய் நம்ம மாட்டிக்கிட்டோம்னா உடனே ஃபோன் பார்த்தாங்கன்னா கூகுள் மேப் மூலியமா நம்ம இருக்கிற இடத்துக்கு கரெக்டாக வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஷாப்பிங் பண்றப்ப கூட பெட்ரோல் எல்லாமே வந்து கம்மியான சேவ் தான் வந்து ஆகும். ஷாப்பிங் பண்றப்ப நம்ம மீஷோ, அமேசான் அந்த மாதிரி ஷாப்பிங் பண்றப்ப நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா ஏர் பொல்யூஷன் அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து அஃபெக்ட் ஆகும்.
நம்மளோட ஹெல்த்துக்கு தான் வந்து ரொம்ப நல்லது. நம்ம ஒரு கால் பண்ணிட்டு நம்ம இருக்கிற மொபைலை வீட்டில் வச்சுட்டு யூஸ் பண்ணோம்னா நமக்கு தேவையான பொருளை நம்மளே வீட்டில் வந்து வாங்கிக்கலாம். இத்துடன் பேசி நிறைவு செய்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பேச போறது என்னதான் சொன்னாங்க, என்னதான் ஜொமேட்டோ அது இதுன்னு வாங்கி சாப்பிட்டாலும் உடலுக்கு எல்லாம் கேடுதான் உண்டாகும். ஏன்னா இப்போ வர ஜென்ரேஷன் எல்லாமே இதான் டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன் அது இதுதான் பேசுது. ஆனா இயற்கையா எதுவுமே சமைச்சு சாப்பிடணும்னா முன்காலத்துல முன்ன இருந்த அடலசன்ட்லாம் இயற்கை தான் சாப்பிட்டாங்க. இப்பனா அது ஜொமேட்டோ அது இதுன்னு வாங்கி சாப்பிடுறாங்க. அதுல ஆர்டர் பண்ணி சாப்பிடக்கூடாது.
ஜொமேட்டோல என்ன வாங்கி சாப்பிட்றாங்க?
ஜொமேட்டோல ஜங்க் ஃபுட் அது இதுன்னு சாப்பிடுறாங்க ma'am.
Junk food. Okay.
அது மட்டும் இல்ல, நிறைய ஷாப்பிங்லாம் சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி நாமளும் ஆர்டர் பண்ணதும் இல்லாம அதுல நிறைய சைபர் கிரைமும் இருக்கு. சைபர் கிரைம் இருக்குன்னு மட்டும் இல்லாம அதுலயே வந்து ஜீரோ சைபர் கிரைம்ல நம்ம ஆர்டர் பண்ற ட்ரெஸ்ஸும் இல்லாம ஜீரோ இதுன்னு வருதுன்னு சொல்றாங்க. கிழிஞ்ச துணியும் வருது, அது நல்ல துணியும் வருது. அது நாமளே நேரே கடைக்கு போனாக்க நம்மளுக்கு பிடிச்ச துணியை எடுத்துட்டு வந்துடல. அதுதான் சொல்றேன்.
அதான் நான் சொல்றேன். ஓகே. நீங்க வந்து சைபர் கிரைமை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணா நல்லா இருக்கும். வரும்போது அடுத்தது எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஓகே.
இப்போ நான் ரம்யாக்கு அகேன்ஸ்டாக நான் பேச வந்திருக்கேன். இவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஜங்க் ஃபுட் வாங்கி சாப்பிட்றதுனால நமக்கு ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதுனால நமக்கு ஜங்க் ஃபுட் வாங்கி சாப்பிட்றதுனால ரொம்ப வந்து உடல்நல கேடு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அது ஏன் ஜங்க் ஃபுட்டாக வாங்கி சாப்பிட்றீங்க? நல்ல ஃபுட்டாக வாங்கி சாப்பிட்டா உங்களுக்கு நல்ல உடல் நல்லா இருக்கும்ல. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபோன் மூலியமா நிறைய கிராஃப்ட் செஞ்சு வீட்டில் நிறைய பொருட்கள்லாம் செஞ்சு நம்ம வச்சுக்கலாம். வீடு ரொம்ப அழகா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒர்க் ஃப்ரம் ஹோம் கூட பண்ணலாம். வீட்லேயே நம்ம வேலை எல்லாமே பண்ணலாம். வீட்லேயே இருந்து வேலை பண்றதுனால நமக்கு வந்து எந்த சீக்கிரமா எந்திரிக்க தேவையில்லை. நம்ம லேட்டாக எப்போ வேணாலும் எழுந்திரிச்சு நம்ம எப்போ வேணாலும் நம்ம வேலை பார்க்கலாம். இவங்கள மாதிரி நம்ம அவசர அவசரமா ஒன்றும் தேவையே இல்லை நமக்கு. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஏதாச்சும் வீட்டில் வந்து யாருக்காச்சும் வந்து நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சமைச்சதுக்கு நம்ம வந்து யூடியூப்ல போய் சமையல் குறிப்புலாம் போய் பார்த்துட்டு போய் அதை நல்லா சமைச்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம சாப்பிட்றதுக்கு நாமளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நல்லா சாப்பிடலாம். அதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து ஏதாச்சும் நியூஸ் ஏதாச்சும் தெரியல அப்படின்னு சொன்னா நம்ம அப் டு டேட் நம்ம ஃபோன் இருக்கனால நமக்கு அப் டு டேட்டாக நமக்கு வந்து நியூஸ் எல்லாமே வந்துடும். நம்ம வந்து இது மாதிரி நியூஸ் வரணும்னா நியூஸ் நம்ம காத்துக்கலாம் தேவை. நம்ம அப் டு டேட் நமக்கு அந்த நியூஸ் வந்தனால நம்ம அப் டு டேட்டாக நம்ம என்ன நடந்தது என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம்.
Thank you.
அனைவருக்கும் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து பேச போறது என்னன்னா,
ரிலாக்ஸ்டா பேசு.
சோசியல் மீடியாவுக்கு அகைன்ஸ்டா பேச போறேன். இவங்க சொன்னாங்க ஃபோன்ல ஆர்டர் போடலாம், சமைக்கலாம் அப்படின்னு, பார்த்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நிறைய பேர் அடிக்ட் ஆகுறாங்க. நிறைய சூசைட் நடக்குது. யங்ஸ்டர்ஸ்லாம் நிறைய பேர் ஆன்லைன் கேம் விளையாண்டு சூசைட் அட்டம் பண்ணிக்கிறாங்க. இதனால
இதனால பாதிப்பு. ம்.
நிறைய டிசீஸ் வருது, ஒபிசிட்டியா ஆகுறாங்க, ஹைப்பர் டென்ஷன், கார்டியோவாஸ்குலர் டிசீஸ்லாம் வருது.
ம். ம்.
அது மட்டும் இல்லாம
பாட்டுகள்லாம் பாடுனீங்களே. ம், பாடுங்க. ம் ம்.
அந்த நாளையில எல்லாரும் ஓடி ஆடி விளையாண்டாங்க. ஆனா இப்ப எல்லாரும் கேமுக்கு நல்லா அடிக்ட் ஆயிட்டாங்க. நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லிட்டு வீட்லயே வேலை செய்யறாங்க. அதனால டிசீஸ் வருது. அந்த நாளையில எல்லாம் வயல்வெளி, காட்டு வேலை நல்லா வேலை செஞ்சனால அவங்கெல்லாம் நல்லா நோய் நொடி இல்லாம ரொம்ப நாள் இருந்தாங்க.
அந்த நோய் நொடிக்கு ஒரு பாட்டு போட்டியில போடு. பாடு பாடு. Sing, you can sing. ஒன்று நம்ம பிள்ளைங்க தானே இருக்காங்க, பாடு.
பாடு பாடு.
ம், ரெண்டு மூணு பாட்டெல்லாம் அழகா பாடுனா, இப்போ பாட மாட்டேங்கிறா. பாடு.
யாருமே
பாடு. ம்.
ரெண்டு லைன்.
ஆ, ரெண்டு லைன் தான் பாடு. ம்.
வெயிலோடு விளையாடி, வெயிலோடு உறவாடி, வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே. அந்த நாளையில எல்லாம் நல்லா வெயில்ல எல்லாம் வேலை செஞ்சாங்க. நல்லா ஓடி ஆடி விளையாண்டாங்க.
இன்னொரு பாட்டு பாடுனியே, அது என்ன பாட்டு? இன்னொரு பாட்டு பாடுனில்ல, பாடு. ஆ, அது பாடு பாடு பாடு.
இந்த பொறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆனா இப்ப எல்லாம் ஜங்க் ஃபுட்ஸ் ஆர்டர் பண்ணி சாப்பிடுறாங்க. எல்லாம் முன்னாடி எல்லாம் சோளம், கம்பு, கேழ்வரகு அந்த மாதிரி ஹெல்தி ஃபுட்ஸ் சாப்பிட்டாங்க.
ஓகே. ஸோ இதோட வந்து முடிச்சிட்டாங்க அவங்க. அப்போ உங்களோட கன்க்ளூஷன் சொல்லுங்க sir.
First of all, congrats for both teams. ரெண்டு பேருமே நல்லா டிபேட் பண்ணாங்க. ஸோ ஃபோனுக்கு ஆதரவாக பேசணும்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் சொன்னாங்க. கம்யூனிகேஷன் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு சொன்னாங்க. இப்போ ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சினா உடனே நம்ம ரிலேட்டிவ்ஸோ இல்லை போலீஸோ காண்டாக்ட் பண்ண முடியும், ஆம்புலன்ஸ் காண்டாக்ட் பண்ணலாம். அப்புறம் ஆன்லைன் கிளாஸஸ் பற்றி சொன்னாங்க. அது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். கோவிட் பீரியட்லலாம் நிறைய காலேஜஸ் அண்ட் ஸ்கூல்ஸ் வந்து ஆன்லைன் கிளாஸ் மூலமாக தான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஆன்லைன் பேமெண்ட்ஸ், அது ரொம்பவே ஒரு பாசிட்டிவான விஷயம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்மில் போய் லைனில் நிற்கணும். இப்போ ஏடிஎம்லாம் போய் நான் ரொம்ப நாள் ஆச்சு, ஏடிஎம்மே போகிறது இல்லை. ஸோ அதே சமயம் அதில் நெகட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இந்த இதெல்லாம் இருக்குது, ஃப்ராட், ஆன்லைன் ஃப்ராட்ஸ் எல்லாம் இருக்குது. நிறைய நம்ம பாஸ்வேர்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்க திருடி நிறைய ஃப்ராட்லன்ஸ் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஆன்லைன் பேமெண்ட்ஸ்லேயும். அப்புறம் ஆன்லைன் என்டர்டெயின்மெண்ட் பற்றி சொன்னாங்க. ஓகே, வீட்டிலேருந்தே எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் அது வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட டைம் மட்டும் பார்க்கணும். ரொம்ப எக்ஸசிவ் என்டர்டெயின்மெண்ட் வந்து ரொம்ப நல்லதுக்கு இல்லை. அதுக்கப்புறம் ஆன்லைன் ஷாப்பிங். ஆன்லைன் ஷாப்பிங்குமே ஒரு நல்ல விஷயம் தான். நம்ம வீட்டிலேருந்தே எல்லாமே வாங்கிக்கலாம். ஷாப்ஸ்க்கு எல்லாம் போகணுன்னு அவசியம் இல்லை. பட் அதுவே வந்து ஒரு அடிக்ஷன் ஆகிடுச்சுன்னா நம்ம எக்ஸஸாக ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அதுவே ஒரு ஹேபிட் ஆகிடும். சும்மா நம்ம தேவையே இல்லாமல் நிறைய பொருள் எல்லாம் வாங்குகிறோம் ஆன்லைன் ஷாப்பிங் வந்த அப்புறம். ஸோ அது ஒரு ரெஸ்பான்சிபிளாக ஷாப் பண்ணணும். அதுக்கப்புறம் okay, cooking, online cooking, news அதெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் உண்மையிலேயே ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயங்கள். ஸோ அகெயின்ஸ்டாக பேசின டீம் பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்னா ஃபோனே அவாய்ட் பண்ணக்கூடாது அந்த மாதிரி பேசினாங்க. ஸோ அது வந்து பாசிபிள் கிடையாது. அவங்க மெயினாக சொன்ன விஷயம்னா it leads to sedentary life style, cyber crime பற்றியெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் உண்மைதான். ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணுறதால ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு இப்போல்லாம். இப்போல்லாம் குழந்தைங்கள்லாம் வெளியே போய் விளையாடுறதே இல்லை. எல்லாம் ஆன்லைன்லேயே கேம் விளையாடுறது. சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து ரீல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அது உண்மையிலேயே வந்து ஃபிசிக்கலாக நிறைய ஹார்ம் காஸ் பண்ணும். அதுக்கப்புறம் சோஷியல் மீடியா அடிக்ஷன் பற்றி சொன்னாங்க. அது ரொம்ப பெரிய ப்ராப்ளம். நிறைய பேர் இந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாம் பயங்கர அடிக்ட் ஆகிட்டாங்க. ஆன்லைன் கேமிங் நிறைய, இந்த ஆன்லைன் ரம்மி அந்த மாதிரி இல்லீகல் கேமிங் எல்லாம் நிறைய அதிகமாகிடுச்சு. ஸோ என்னோடய ஜட்ஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபோனுக்கு ஃபேவரபுளாக பேசினவங்க நல்லா டிபேட் பண்ணாங்க. ஸோ அவங்க தான். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம ஃபோன் கம்ப்ளீட்டாக வந்து யூஸ் பண்ணுறது வந்து அவாய்ட் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ ஃபோன் இல்லைன்னா எந்த ஒரு இந்த ஹாஸ்பிட்டலே ரன் பண்ண முடியாது. ஃபோன் இல்லைன்னா ஹாஸ்பிட்டல், உங்கள் காலேஜ் எதுவுமே ரன் பண்ண முடியாது. பட் நம்ம அதை வந்துட்டு ரெஸ்பான்சிபிளாக யூஸ் பண்ணணும். ஸோ ஸ்க்ரீன் டைம் கைட்லைன்ஸ் ஒன்று இருக்குது. அமெரிக்கன் அசோசியேஷன் ஆஃப் பீடியாட்ரிக்ஸ் வந்து ஒரு கைட்லைன்ஸ் விட்டுருக்காங்க, மெயின்லி ஃபார் அடலசன்ஸ் எல்லாருக்குமே தான். ஸோ ஒரு நாளைக்கு லெஸ் தென் 2 ஹவர்ஸ் தான் வந்து ஸ்க்ரீன் டைமே இருக்கணும். ஸோ ஸ்க்ரீன் டைம்னா ஃபோனு, லேப்டாப், டிவி எல்லாமே சேர்ந்துட்டு லெஸ் தென் 2 ஹவர்ஸ் தான் recreational screen time. Recreational screen டைம்னா ஆஃபீஸ் யூஸ் தவிர, இப்போ ஆஃபீஸில் வந்து சில ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்க எல்லாம் அவங்க வேலையை வந்து கம்ப்யூட்டரில் தான் இருக்கும். ஸோ அது வந்து ரீக்ரியேஷ்னல் ஸ்க்ரீன் டைம் கிடையாது. நம்ம யூடியூப் பார்க்குறது, இன்ஸ்டாகிராம் பார்க்குறது, வாட்ஸ்அப் இதெல்லாம் ரீக்ரியேஷ்னல். இதெல்லாம் வந்து லெஸ் தென் 2 ஹவர்ஸ் பர் தான் இருக்கும். இன்க்ளூடிங் டிவி, லேப்டாப்பில் கேம் விளையாடுறது எல்லாமே ஒரு நாளைக்கு லெஸ் தென் 2 ஹவர்ஸ் தான். அதில் வந்துட்டு சோஷியல் மீடியா வந்து லெஸ் தென் 1 ஹவர் தான் யூஸ் பண்ணணும்.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, டெய்லி வந்து ஒரு மணி நேரமாச்சும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கணும். எக்ஸசைஸோ இல்லை ஸ்போர்ட்ஸ், அது எல்லாமே கண்டிப்பாக இருக்கணும். டெய்லி 60 மினிட்ஸ். அதுக்கப்புறம் டெய்லி 8 to 10 hours கண்டிப்பாக தூங்கணும். தூங்குறதுக்கு ஒன் ஹவருக்கு முன்னாடி மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. மெயினாக பெட்ரூம்குள்ளே வந்து நீங்கள் மொபைல் ஃபோனே கொண்டு போகக்கூடாது. நீங்கள் எதுவும் எமர்ஜென்சி எல்லாம் அட்டன் பண்ணல, டியூட்டியில் இல்லைன்னா நீங்கள் ஃபோனை வந்து டிஎன்டியில் போட்டுட்டு தூங்கிடுங்க. ஸோ அவ்வளோதான். யூஸ் பண்ணுறது வந்து ரெஸ்பான்சிபிளாக யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம சோஷியல் மீடியா, இன்ஸ்டாகிராம்லேயே நிறைய நல்ல எஜுகேஷ்னல் சேனல்ஸ் எல்லாம் இருக்குது. அதுவே ரொம்ப இன்னொரு சைடு டெட்ரிமெண்டலான சேனல்ஸ் இருக்குது, both YouTube and Instagram. So அதனால் நீங்கள் ரெஸ்பான்சிபிளாக யூஸ் பண்ணணும். நிறைய ஆன்லைன் ஸ்கேம்ஸ் எல்லாம் நடக்குது. பண ரீதியாகவோ இல்லை ஆன்லைனில் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் இதெல்லாம் நடக்குது. ஸோ அதை பற்றிலாம் நீங்கள் காஷியஸாக யூஸ் பண்ணணும். ஸோ அதுதான் என்னோடய ஜட்மெண்ட். வந்து நீங்கள் ஃபோன் கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ண முடியாது. பட் அதை வந்து ஒரு பாசிட்டிவான வேலையும் ரெஸ்பான்சிபிளாகவும் யூஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக அது ஒரு அட்வான்டேஜ் தான் நமக்கு.
Thank you sir, thank you. அடுத்து சொல்லுவேன். இந்த நான் ஆட்கள் இருக்கா இப்படி
Chart presentation. Knowledge enlightens the path God has set for us. Please welcome our students as they present short illustrating the physical and mental health journeys God calls us to steward wisely. Echoing 3 John 1:2. I pray that you may enjoy good health and that all may go well with you.
நல்லா க்ளோஸராக வந்துக்கோங்க. பிள்ளைகளுக்கு அப்பதான் தெரியும். தூக்கி பிடிங்க நல்லா. ஆ.
Good afternoon to all. I'm also discuss about for adolescents physical health journey. நம்மளுடைய இந்த பீரியட்ல வந்து என்னென்னலாம் பிசிக்கல்லாம் நம்ம வந்து சேலஞ்ச் பண்ணுவோம் அப்படின்றத பார்க்க போறோம். நியூட்ரியன்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து நல்ல நியூட்ரியன்ஸ் எடுத்துக்கிறது மூலியமா நம்மளுக்கு நல்ல வந்து ஒரு எனர்ஜி நல்லா ப்ரொடியூஸ் பண்ணுது. அப்புறம் வந்து இப்போ இருக்கிற அடலசன்ஸ்லாம் என்ன பண்றாங்கன்னா, நியூட்ரியன்ஸ்லாம் தேவையில்லை, நம்ம வந்து நல்லா தின்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்மியான ஃபுட்டுலாம் எடுத்துக்கிறது மூலியமா அவங்களுக்கு வந்து சடனாக வந்து ஃபெயிண்ட் ஆகி கீழே விழுறது.
அனுப்பி விட்டுறலாம். போகிறதுனா கிஃப்ட்டை கொடுத்துட்டு அனுப்பிடலாமா? போகிறதுனா போக சொல்லி.